தொடர்ந்து இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் நாளை 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் தொடங்க உள்ள நிலையில் இறுதிக்கட்ட பணிகளில் பள்ளி கல்வித்துறை தீவிரம். இருக்கைகளில் மாணவர்களின் தேர்வு எண் ஒட்டுதல், தேர்வர்களின் வகுப்பறைகளை குறிப்பிடுதல் உள்ளிட்ட பணிகளில் அதிகாரிகள் மும்முரம். 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட மாணவர்களுக்கு தேர்வில் நல்ல முடிவுகள் கிடைக்கும் என்றும் பதிவு. தொகுதி மறுவரையறை குறித்து மார்ச் 5ஆம் தேதி நடைபெறும் கூட்டத்தில் அனைத்து கட்சிகளும் பங்கேற்க வேண்டும். உண்ட வீட்டிற்கு ரெண்டகம் செய்து விடாதீர் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவு. தங்களின் கூட்டணியில் விரிசல் விழாது, எதிர்க்கட்சிகளின் ஆசையில்தான் மண் விழும். பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் பேசியதை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. திமுக கூட்டணியில் சேர்ந்து நொந்து நூலாகிவிட்டார் திருமாவளவன். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சனம்.
அன்பு சகோதரர் திருமாவளவன் நொந்து நூலாய் போயிட்டார். கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு இப்படி இருக்கிறதுனால அவருக்கே இப்ப அவர் எப்படி இந்த திருமாவளவன் இப்படி ஆயிட்டார்ன்ற மாதிரி எல்லாரும் மக்கள் நினைக்கிற அளவுக்கு ஆகிவிட்டது.
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி உடையும். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆருடம்.
முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இப்போ வந்து வெடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வெடிப்பு என்பது பார்த்தா நெல்லிக்காய் மூட்டை போல் இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து சிதறுகின்ற ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக வந்து அரசியல் அந்த மேகங்கள் அது வந்து நல்ல சூழ்நிலையை வந்து அந்த கூட்டணி வந்து சிதறுகின்ற ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குகின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கி அரசியல் மேகங்கள் இன்றைக்கி உருவாக்கி.
திமுக கூட்டணி சிதறும் என்ற முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் ஆசை நிறைவேறாது. சென்னையில் விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. தேர்தலுக்கான திமுகவின் ஆயுதம்தான் மொழிப்போர் என பாமக தலைவர் அன்புமணி சாடல். ஹிந்தி திணிப்பு வேண்டாம் எனும் கூறும் முதலமைச்சர் தமிழ் வளர்ச்சிக்கு என்ன செய்தார் எனவும் கேள்வி.
கட்சியை கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ள முடியாத அன்புமணி காவல்துறையை கண்ட்ரோல் பண்ண போகிறாரா என அமைச்சர் சேகர்பாபு பதிலடி. காவல்துறையை கண்ட்ரோல் பண்ணுவது குறித்து அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் விளாசல்.
அவரோட கட்சியே அவர் கண்ட்ரோலாக வச்சுக்க முடியல. அப்பாவும் மகனும் மேடையிலேயே சண்டை போட்டுருக்க ஒரு சூழ்நிலை வருது. அவர் எங்கேருந்து தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும்?
திமுக அரசு சார்பில் நடத்தப்படும் அனைத்து கட்சி கூட்டத்தில் நிச்சயம் தேமுதிக பங்கேற்கும். அன்னை மொழி காத்து அனைத்து மொழி காப்பும் என்பதே தேமுதிகவின் நிலைப்பாடு எனவும் பிரேமலதா பேட்டி.
எங்களுக்கு அழைப்பு வந்ததின் பேரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கும்.
வருகிற 8ஆம் தேதி லண்டனில் சிம்போனி இசை நிகழ்ச்சி நடத்தவுள்ள இசைஞானி இளையராஜா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். நேரில் வந்து தனக்கு வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இசைஞானி இளையராஜா நன்றி. பணி சூழலில் நேரம் ஒதுக்கி வந்து வாழ்த்தியது தன்னை மகிழ்ச்சியில் மூழ்க செய்ததாகவும் நெகிழ்ச்சி பதிவு. தமிழகத்தில் வேறொரு புதிய அரசியல் ஆற்றல் முளைத்துவிடக்கூடாது என்பதற்காக என்னை தடுக்கிறது திமுக. திமுக என்னை பார்த்து நடுங்குகிறது எனவும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சனம்.
என்ன இருந்தது? ஏன்னா இங்க யாரும் இல்ல, இங்க முன்னாடி நிக்கிறவன் சீமான். அதனால நீங்க பேச வேண்டியது வருது. நடுங்குறீங்க என்னை பார்த்து, என்னை எதிர்கொள்ள முடியல. நான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு தான் பதில்.
சீமானை சமாளிப்பது எங்களுக்கு தூசு மாதிரி என அமைச்சர் ரகுபதி பதிலடி. சீமான் பாலியல் வழக்கில் திமுக தலையிடவில்லை எனவும் விளக்கம்.
எங்களுக்கு அவரெல்லாம் சமாளிக்கிறது ஒரு தூசு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நாங்கள் இதில் தலையிட்டிருந்தோம் என்றால் வழக்கு எப்படி எப்படியோ திசை திருப்பி இருக்கலாம். நாங்கள் தலையிடவில்லை. இவர் சீமான் வந்து காஷ் பண்ண சொல்லி கேஸுக்கு போறார், அவருடைய வழக்கை ரத்து செய்ய சொல்லி. அந்த வழக்கிலே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தருகிறது. இந்த வழக்கை தொடர்ந்து நடத்த வேண்டும், பெண்களுக்கு எதிரான கொடுமையான வழக்கு இது என்று சொல்லி நீதிமன்றம் தந்த அழுத்தத்தின் அடிப்படையிலே இப்பொழுது வழக்கு நடைபெறுகிறதே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழுத்தத்தாலோ அல்லது நாங்கள் சீமானை கண்டு பயந்தோ இந்த வழக்கு நடைபெறவில்லை.
ஈவே ராமசாமியின் பொய் ரூபத்தை சீமான் சிதைப்பதால் அவரை கொடுமைப்படுத்துகிறார்கள். பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கருத்து.
ஆய்வாளர் என்னத்துக்கு அதிக்கிரமத்தில் ஈடுபடணும்? ஆகவே இந்த அரசாங்கம் அவங்களால தாங்க முடியல. ஈவே ராமசாமி நாயக்கரோட பொய் உருவத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிதைத்து கொண்டு இருக்கிறார் சீமான். அதனால நீங்க அனாவசியமா அவரை இந்த மாதிரியா கொடுமைப்படுத்துறீங்க, இது தப்பு.
என்னுடைய கண்ணீர் உன்னை சும்மா விடாது, இனி நீ நிம்மதியாக இருக்க முடியாது என நடிகை விஜயலட்சுமி கண்ணீர்.
இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியிலேருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார். பாலியல் தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா. நாசமா போவாடா, நீ நாசமா போவாடா. என்னோட கண்ணீரோட என்ன பண்ண போது பார், உன்னை என்ன பண்ண போது பார்.
பாலியல் தொழிலாளி என சீமான் விமர்சனம் செய்த நிலையில் விஜயலட்சுமி கண்ணீர் மல்க சாபம். தொகுதி மறுவரையறை குறித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்துக்கு இப்போதே தெளிவு தேவை. இதுவரையிலான ஆதாரங்கள் தென்னிந்தியாவின் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் வகையில் உள்ளதாகவும் திமுக எம்பி கனிமொழி விமர்சனம்.
The Union government, the Home Minister, the Prime Minister have to clarify what they mean by delimitation, what they mean by pro rata, and we need an explanation so that this confusion is cleared and we are assured that we will not be wronged or treated unfairly.
தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையே எழாதபோது அனைத்து கட்சி கூட்டம் தேவையற்றது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம். பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினால் பாஜக நாளையே பங்கேற்கும் எனவும் பதிலடி.
ஐயா நேருக்கு நேர் போலாங்க ஐயா. இப்ப கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டு இருக்கிறீங்க, இந்த கல்யாண மேடையில் இருக்கிறோம். முறைப்படி இவங்க தான் மாப்பிள்ளை, இவங்க தான் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வர்றேன். அனைத்து கட்சி கூட்டம் எது கூப்பிடுறாங்கன்னே தெரியாம எப்படிங்க ஐயா போறது? அங்க தொகுதி மறுசீரமைப்புக்கும் அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க ஐயா. தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. அது எப்ப வருதோ வரட்டும். அது 2026 வருதா 29ல வருதா மறுசீரமைப்பு.
நான் செருப்பு போடாமல் தானே இருக்கிறேன், ஜெயிலுக்கு செல்லவில்லையே. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் விமர்சனத்திற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதில்.
சரிண்ணே பாத்துருவனே, செப்பல் போடாம தானே இருக்கேன், ஜெயிலுக்கு போகலையே இல்லண்ணே.
ஜெயிலுக்கு போனா தானே தப்பு. மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேட்கிறாங்க. அதனால ஜெயிலுக்கு போறதானே தப்பு, செப்பல் போடாம இருக்கிறது என்னன்னே தப்பு. அதனால 2026 நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள்.
சமத்துவம் சமாதானத்தை போதித்த ஐயா வைகுண்டரின் அவதார தினமான மார்ச் 4ஆம் தேதி மது கடைகளை மூட வேண்டும். தமிழக அரசுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். பணம் பறிப்பதற்காக நடிகை விஜயலட்சுமி தன்னை பிளாக்மெயில் செய்வதாக சீமான் குற்றச்சாட்டு. கண்ணியம் காக்க வேண்டும் என்பதற்காக கடந்த 15 ஆண்டுகளாக வாய் திறக்கவில்லை என்றும் ஆவேசம்.
ஒரு பணம் பறிக்கிற பொழுது ஒவ்வொருத்தரையும் இடைமறிச்சு இடைமறிச்சு, ஆங்கிலத்துல பிளாக்மெயில்ங்கிறோம்ல, இடைமறிச்சு இடைமறிச்சு பணம் பறிக்கிற ஒருத்தருக்கு பேர் என்ன சொல்வீங்க? நான் சொன்னது தப்பு, நீங்க சொல்லுங்க. பேர் என்ன வைப்பீங்க? பேர் என்ன வைப்பீங்க சொல்லுங்க. அப்புறம் என்னைய நீங்க எல்லாம் சேர்ந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்றதுக்கு காரணம் ஒரு பாலியல் தொழிலாளிக்காக. அதை எப்படி ஏற்கிறது? மானம் கட்ட நீங்களே பேசின தன்மானத்துக்காக போராடுற மகன் எப்படி பேசணும்? மானத்துக்காக உயிரை விட்டா இனத்தின் கூட்டத்துல வந்தவன் நான் எப்படி பேசணும்? அது கொஞ்சம் கவனமா பேசணும்ல எல்லாரும்.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மீனவர்களுடன் தமிழக ஆளுநர் RN Ravi சந்திப்பு. கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்த மீனவர்களிடம் விரைவில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என ஆறுதல் கூறினார் RN Ravi.
நன்றியோடு நாங்க நினைச்சு பார்ப்போம், நாங்க என்றைக்கு மறக்க மாட்டோம். அதே மாதிரி பாரத பிரதமர் ஐயா நினைச்சாங்கன்னா இந்த பிரச்சனையை ஒரு நாள்ல முடிக்க முடியுங்க. இந்த மீனவர் சமுதாயம்.
மீனவர் சமுதாயத்தின் என் சகோதர சகோதரிகளே, உங்களோட பிரச்சனைகளை நான் நன்றாக புரிந்து கொள்கிறேன். உன்னுடன் எனக்கு அனுதாபம் உண்டு. ഈ പ്രശ്നം രണ്ട് அரசுகள், மத்திய அரசு மாநில அரசு ஒன்றாக தீர்வு காண வேண்டும். அதனை பற்றி நான் முயற்சிவேன். I will try. I will do whatever. I have.
Salem Veeranam பகுதியில் விதிகளை மீறி கருகலைப்பில் ஈடுபட்ட 2 தனியார் ஸ்கேன் சென்டர்களுக்கு சீல். விதிமுறையை மீறி கருகலைப்பு செய்தது தெரியவந்ததை அடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை.
திண்டிவனம் செங்கல்பட்டு வழியாக தாம்பரம் வரை இயக்கப்பட்டு வந்த அரசு பேருந்துகள் செவ்வாய்க்கிழமை முதல் கிளாம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்படும். தாம்பரத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க போக்குவரத்து கழகம் சார்பில் நடவடிக்கை. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல், திங்கள் நகர் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீர் கனமழை. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. புதுச்சேரி வில்லியனூர் 4 முனை சந்திப்பில் அதிமுகவால் நிறுவப்பட்ட எம்ஜிஆர் சிலையை OPS அணியை சேர்ந்தவர் திறக்க வந்ததால் சலசலப்பு. இரு தரப்பினரும் அதிக அளவில் குவிந்து வருவதால் போலீசாரும் குவிப்பு. டெல்லியில் காற்று மாசை குறைக்கும் மாநில அரசின் நடவடிக்கைக்கு பொதுமக்கள் வரவேற்பு. ஏப்ரல் 1 முதல் 15 ஆண்டுகள் பழமையான வாகனங்களை இயக்க தடை என்ற உத்தரவுக்கு ஆதரவு அதிகரிப்பு. இடைவிடாமல் கொட்டி வரும் கனமழையால் மெயின் அருவி, பழைய குற்றால அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு. பாதுகாப்பு கருதி போலீசார் தடுப்புகளை அமைத்துள்ளதால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் சுற்றுலா பயணிகள். மத்திய பல்கலைக்கழகங்களில் இளங்கலை படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு வரும் மே 8ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. மார்ச் 22ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என தேசிய தேர்வு முகமை தகவல். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் பாடத்தை கட்டாயமாக்க வேண்டும் என இயக்குநர் பேரரசு கோரிக்கை. பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபடுபவர்களை நடுரோட்டில் அடித்து இழுத்து சென்று வீடியோ போட வேண்டும் எனவும் பேச்சு.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்களே, அந்த மாதிரி ஆட்களாக சார். இந்த மாதிரி ஒரு பொண்ணை ரேப் பண்ணவனை தான் இந்த மாதிரி அரசு இழுத்து போய் வீடியோ போட்டால் நாலு பேர் திருந்துவான். அவனை அதை பண்ணுங்க. பொள்ளாச்சியில் பண்ணாங்களே, அவன் ரோட்டை அடிச்சு அடிச்சு இழுத்து கொண்டு வேனில் ஏற்றுங்க, அதை வீடியோ எடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு சேனலுக்கும் போடுங்க. அப்போ 4 பேர் இந்த மாதிரி என்ன உள்ள திருந்துவான்.
இயக்குனர் AL Vijay post production studio திறப்பு. இயக்குநர்கள் பாலா, சுரேஷ், கிருஷ்ணா, சுசீந்திரன், RK Selvamani உள்ளிட்டோர் பங்கேற்று வாழ்த்து.